முப்பிறவி இப்பிறவி முப்பிறவியில் செய்யக்கூடிய பாவத்துக்கு இந்த பிறவியில் குருடனா செவிடனா நொண்டியா பிறக்கிறாங்கன்னு சொல்லி இங்கே பெரிய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அது உண்மையான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. முப்பிறவியில் செய்த பாவத்தினால தான் இந்த பிறவியில் வந்து துர்மரணம் நடக்கிறது, விபத்து நடக்குது, சிறு வயசுலேயே இறந்துடுறாங்க, நொண்டியா குருடா செவிடான்னு. கடவுள் அப்படிங்கிறவர் இங்கே தாயும் தந்தையுமா இருக்கக்கூடியவர். அவருக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் கருணை, தயவு தான். தண்டிக்கக்கூடியவர் கடவுளாக இருந்தால் கண்டிப்பாக அவர் கடவுள் கிடையாது. ஏன்னா கடவுளுங்கிறது ஒரு பேரானந்தமான நிலை. நம்மள எல்லாரையும் நல்நிலைப்படுத்த நற்பாதைக்கு கொண்டு செல்பவர் தான் கடவுள். அப்புறம் ஏன் வந்து இந்த மாதிரி உடல் ஊனங்களால் பிறவிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னோர்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, ஈரேழு தலைமுறை நல்லா இருக்கணும்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் நம்ம காலில் விழுந்து வணங்கும் போது ஆசீர்வதிக்கிறாங்க. அப்போ ஈரேழுங்கும் போது 14 தலைமுறை. இதில் ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை என்னென்னா, ஆண்களுக்கு அப்படிங்கும்போது ஒய் குரோமோசோம் வரும், பெண்களுக்கு எக்ஸ் குரோமோசோம் வரும். அப்போ எக்ஸ் குரோமோசோமும் எக்ஸ் குரோமோசோமும் சேரும்போது பெண் குழந்தையும், எக்ஸ் ஒய் சேரும்போது ஆண் குழந்தையும் பிறக்கும். அப்போ ஒரு வம்சத்தில் 13 தலைமுறை வரைக்கும் தான் ஒய் குரோமோசோம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒய் குரோமோசோம்ங்கிறது அந்த தலைமுறையில் இருக்காது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த ஈரேழு 13 14 தலைமுறைன்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறது. 14வது தலைமுறைக்கு அப்புறம் அந்த ஒய் குரோமோசோம்ங்கிறது இல்லாதனால அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் பெண் குழந்தைகளாக பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் 4 தலைமுறைக்கு முன்னாடி 5 தலைமுறைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கும்போது உணவியல் ரீதியாகவோ உணவு ரீதியாகவோ அல்லது உடல் உறுப்புகள் ஏதாவது இயற்கையாகவோ செயற்கையாகவோ பாதிக்கப்படும் போது அவர்களுடைய டிஎன்ஏ அப்படிங்கிறது பாதிக்கப்படும். இப்போ டிஎன்ஏ தான் இங்கே நமக்கு பிரதானம். ஏன்னா அந்த ஊனங்கள் சொல்கிறது பார்த்திங்கன்னா நிறையா சொல்லுவாங்க, முன்னோர்களுடைய கர்ம வினைன்னு. அது எப்படி சொல்லணும்னா, முன்னோர்கள் செய்த பாவமோ இவங்க போன பிறவியில் செஞ்ச பாவமோ கிடையாது. அவங்களுக்கு ஏதோ ஒரு 4-5 தலைமுறைக்கு முன்னாடி உடல் ரீதியாகவோ அல்லது இயற்கை செயற்கையாக ஏதாவது உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டதோ அல்லது ஏதாவது டிஎன்ஏ ப்ராப்ளத்தை அனுபவிச்சிருப்பாங்க. அது சில தலைமுறைகள் கடந்து 4வது 5வது தலைமுறையில் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த உடல் சார்ந்த ஊனங்களோ அல்லது ஏதோ ஒரு உடல் பாதிப்புகளோட பிறக்கிறாங்க. அப்போ அந்த பாதிப்புகள் தான் இங்கே வந்து நம்ம உடல் ஊனமாவோ அல்லது குருடு செவிடா பிறப்பதற்கு காரணமே தவிர இதில் கடவுள் கிடையாது. இன்றைக்கி சொல்லக்கூடிய கர்மா அப்படிங்கிறதும் விதிங்கிறதும் நம்மளுடைய தேவைகளுக்காக நம்ம பயன்படுத்திக்கிறோமே தவிர இங்கு கர்மா விதியினால் எதுவுமே மாற்றப்பட போகிறது கிடையாது. விடை தெரியாத கேள்விகளுக்கு நம்ம சொல்லிக்கிற பதில் கர்மா விதி. அப்போ கர்மா இல்லையானா கர்மா இருக்கு. கர்மாங்கிறது நம்ம எதற்கு பிறந்தோமோ அந்த பிறந்த வேலைகளை செய்வது தான் கர்மா. கர்மாவை அழிச்சிட்றேன்னு சொல்லிலாம் நிறைய தியான யோக வகுப்புகள்லாம் நடக்குது. நீங்கள் பிறப்பிற்கு அடையாளமே, பிறப்பின் அடிப்படையே கர்மா தான். அப்போ கர்மானா என்னன்னா கடமை. இங்கே ஒரு உயிர் பிறக்கிறது என்றால் இந்த உயிர் இங்கு என்ன செய்ய வேண்டுமோ அதுதான் கர்மா. நீங்கள் அதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இங்கே விட்டுட்டு போயிடுவீங்க. இல்லை அப்படின்னா அந்த மீதி இருப்பதற்காக மீண்டும் மீண்டும் பிறந்துக்கிட்டே இருப்பீங்க.
நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் டிஎன்ஏ இன்னைக்கு ஒரு செடி பூப்பதாக இருந்தாலும், அந்த செடிக்குள்ள நிறமாக இருந்தாலும், அந்த செடியிலேருந்து வரக்கூடிய மணமாக இருந்தாலும் எல்லாமே டிஎன்ஏ தான். இங்கு டிஎன்ஏ தான் இங்கு ஒரு உயிருக்கு அது என்ன செய்யணும், எப்படி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கக்கூடியதை நிர்ணயம் செய்வது டிஎன்ஏ. அப்போ அந்த டிஎன்ஏ ப்ராப்ளத்தினால தான் இங்கு வந்து உடல் ஊனங்களாகவோ குருடு செவிடாகவோ பிறக்கிறோமே தவிர இங்கு யாரையும் கடவுள் தண்டிக்கவில்லை, தண்டிக்கப்பட போவதும் இல்லை. இது முற்றிலும் தவறான விஷயம்.